எங்கள் அரசியல் இயக்கம் ஐயன் திருவள்ளுவருடைய கருத்துக்களையும் தந்தை பெரியார் அவர்களுடைய நூறு வயதை எட்டுகின்ற வயதில் மூத்திர சட்டியோடு இந்த தமிழ் சமுதாயத்தை சாதி மதங்களை கடந்து அணிதிரட்டிய அந்த கருத்துக்களையும் கொள்கைகளையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி மதங்களை கடந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைத்து மக்களுக்கும் ஒரே நிறமான சட்டமாக இயற்றி இங்கு வர்ண சிம்மாசன கொள்கை ஒழிக்கப்பட்டு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு வகுத்திட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உள்வாங்கியிருக்கிறோம். சமத்துவத்தையும் சமத்துவத்தையும் இன்றைக்கு உலகத்துக்கு கற்பித்த காரல் மார்க்சையும் நாங்கள் பாடமாக ஏற்றிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக உலகத்தில் வாழுகிற பனிரெண்டு கோடி தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த முகவரியாக இருக்கிற மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஒழுக்கத்தையும் அவருடைய வீரம் செறிந்த விடுதல் போராட்டத்தின் வரலாற்றையும் அவர்களுடைய அர்ப்பணிப்பு தியாகத்தையும் உள்வாங்கி நாங்கள் கட்சி நடத்துகிறோம்.